மருந்து விற்பனை பிரதிநிதிகள் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர் ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து அகில இந்திய இந்த முழுக்க இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குது இந்த ஆர்ப்பாட்டம் வந்து பதினஞ்சு ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ஆகஸ்ட் முப்பதாம் தேதி வரைக்கும் இந்த கோரிக்கைகள் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் கோரிக்கைகள் வச்சிருக்கும் மத்திய அரசுக்கு பொறுத்த வரைக்கும் எங்களுடைய எங்களுக்கான பணிச்சூழல் பணியானைன்றது நிலையான பணியானைகள் இல்லாம இருக்கு அந்த நிலையான பணியானையை உருவாக்குவதற்கும் அந்த மருந்து விற்பனை பிரதிநிதிகளுக்கான தனித்துவமான சேல்ஸ் ப்ரமோஷன் எம்ப்ளாயிஸ் புதிய தொழிலாளர் நல்ல சட்டங்கள் மூலமாக தடுப்பதற்கும் இந்த ஆர்ப்பாட்டத்தை மத்திய அரசுக்கு கோரிக்கையாக வச்சிருக்கோம் மாநில அரசை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கானது எட்டு மணி நேரத்தை தாண்டி தொடர்ந்து இருக்குது அந்த மணி நேரத்துக்கான உறுதி செய்யணும் அதை மீறு மீது நடவடிக்கை எடுக்கணும் மருந்துகளுக்கான குறைந்தபட்ச ஊதியமாக இருபத்தி ஆறாயிரத்தை நிர்ணயம் செய்யணும் கோரிக்கையாக வச்சு இந்த ஆர்ப்பாட்டத்தை ஆர்ப்பாட்டம் தமிழகம் முழுக்க இந்த மாசத்துக்கு தமிழகம் முழுவதும் இந்த மாதம் முழுக்க நடக்க இருக்குது வெவ்வேறு காலகட்டங்கள்லாம் வெவ்வேறு இடங்களா நடக்க இருக்குது தொடர்ந்து அடுத்த மாசம் வந்து செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சென்னையில ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டத்துக்கு பிளான் அண்ட் நவம்பர் மாசம் பதினேழாம் தேதி மும்பைலயும் நவம்பர் பதினெட்டாம் தேதி டெல்லிலையும் இதுக்கான ஆர்ப்பாட்டத்துக்கு நாடு தழுவிய ஆர்ப்பாட்டத்துக்கான ஏற்பாடுகள் நன்றி